கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் 50 ஆண்டுகள் வழக்கறிஞராக பணிபுரிந்து வரும் மூத்த காங்கிரஸ் நிர்வாகி ராஜேந்திர வர்மா உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் சக்திவேல் கலந்து கொண்டு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் கிருஷ்ணகிரி நீதிமன்றத்தில் 50 ஆண்டுகள் வழக்கறிஞர்களாக பணிபுரிந்து வரும் மூத்த வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் கோவிந்தராஜுலு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவினை மாவட்ட நீதிபதி சுமதி சாய்பிரியா குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மேலும் இந்த விழாவிற்கு வழக்கறிஞர்கள் ரங்கநாதன், யுவராஜ், அசோகன், தமிழக அரசின் நீதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன், துணைத் தலைவர்கள் ராமச்சந்திரன், சுரேகா ஆகியோர் முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இந்த பொன் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் சக்திவேல் கலந்து கொண்டு வழக்கறிஞர் பணியில் 50 ஆண்டுகாலம் சிறப்பாக மக்கள் பணியாற்றி வரும் மூத்த வழக்கறிஞரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான ராஜேந்திர வர்மாவை பாராட்டி நினைவு பரிசை வழங்கி கௌரவித்தார். இதேபோல மூத்த வழக்கறிஞர்களான ஜெயக்குமார், முனியப்பன், கண்ணன் ஆகியோருக்கும் நீதியரசர் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவப்படுத்தி, வழக்கறிஞர் பணி என்பது ஒரு முக்கியமான பணி என்பதால் இந்த பணியினை தேர்ந்தெடுத்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையாக கருதி செய்து வரும் இந்த பணிகளை மீண்டும் சிறப்புடன் செய்திட வாழ்த்துவதாக தெரிவித்தார். இந்த பொன்விழாவின் போது வழக்கறிஞர்களான சக்தி நாராயணன், ராமச்சந்திரன், மணிகண்டன், கலையரசன் உள்ளிட்ட ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.